ஒரு நாள் தர்பூசணி வாங்கிட்டு வந்தேங்க. தர்பூசணினா என் பையனுக்கு அவ்வளோ பிடிக்கும். அதனால் அந்த தோலை கூட விட்டு வைக்க மாட்டேன். அல்வா செஞ்சு கொடுமான்னு சொன்னான். அதனால் தோலை நல்லா செதுக்கி செதுக்குன்னு செதுக்கிட்டு, காயும் செதுக்கிட்டோம், தோலையும் செதுக்கி நல்லா புழிஞ்சிட்டோம். புழிஞ்சிட்டு அதுக்கப்புறம் அதில் தான் நிறைய மருத்துவ குணம்லாம் இருக்குன்றாங்க. நெய் விட்டு முந்திரி பருப்பு நல்லா செவக்க வறுத்து எடுத்துக்கணும். அதுக்கப்புறம் இந்த அந்த அதே நெய்யிலே நம்ம தர்பூசணி தோலையும் சீவி வச்சு புழிஞ்சு வச்சுருக்குறோம்ல, அதையும் போட்டு நல்லா வதக்கு வதக்குன்னு வதக்கிட்டோம். அதுக்கப்புறம் வெல்லத்தை போட்டு நல்லா வெல்லத்தை வதக்கி, அதுக்கப்புறம் நல்லா சுருள சுருள வதக்கிட்டோம். வதக்கிட்ட பிறகு ஒரு பவுலில் அள்ளி வச்சு அந்த முந்திரி பருப்பு போட்டதும் சும்மா சாப்பிட அவ்வளோ டேஸ்ட்டாக இருந்துச்சுங்க. என் பையன் அப்படி புகழ்ந்து தள்ளிட்டாங்க. சூப்பராக இருக்குமா, இவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும்னு நான் எதிர்பார்க்கவே இல்லை.